Shri Anandhavalli பாஹிமாம், Shri Anandhavalli ரக்ஷமாம். ஸ்ரீ குருபியோ நமக. இன்றைய தினம் சோமவார பிரதோஷம். சோமவார பிரதோஷம் சிறப்பு வாய்ந்தது. சோமன் அப்படின்னு சொன்னாலே சிவன். சோமவாரம் திங்கட்கிழமை, சிவனுக்கு உகந்த திங்கட்கிழமை பிரதோஷம். திரையோதசி நாளில் அது மாதிரி சந்தனம், பால், இளநீர் கொண்டு சிவனாருக்கும் நந்தியம்பெருமானுக்கும் அபிஷேகம் செய்து வில்வ மாலை அணிவித்து நம்ம வழிபாடு செய்யறதுனால நம்ம தெரிந்தும் தெரியாமல் செய்த பாபங்கள் அனைத்தும் விலகும். அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுக்கறதுனால நிறைய பலன்கள் இருக்கு. பால் அபிஷேகம் பண்ணா நோய்கள் தீர்ந்து நீண்ட ஆயுள் கிடைக்கும். தயிர் அபிஷேகத்தினாலே வளங்கள் பல உண்டாகும். தேன் அபிஷேகம் இனிய குரல். பழங்களால் அபிஷேகம் செய்தால் நிலத்தில் விளைச்சல் பெருகும். பஞ்சாமிர்த அபிஷேகத்தினால் செல்வம் பெருகும். அது மாதிரி நந்திக்கு நெய் அபிஷேகம் செய்வதாலே முக்தி பேறு கிட்டும். இளநீர் அபிஷேகம் செய்தால் நல்ல மக்கட்பேறு கிட்டும். சர்க்கரை அபிஷேகத்தில் எதிர்ப்புகள் மறையும்னு இருக்கு. எண்ணெய் அபிஷேகம் செய்தால் சுக வாழ்வு. சந்தன அபிஷேகம் செய்வதன் மூலம் சிறப்பான சக்திகள் எல்லாம் கிடைக்கும். மலர்கள் மூலமாக அபிஷேகம் செய்வதனாலே தெய்வ தரிசனம் கிட்டும். இப்படி இந்த பிரதோஷ நாளில் நம்ம வழிபாடு பண்றதுனால நம்மளுடைய எண்ணற்ற தேவைகள் எல்லாம் பூர்த்தி அடையும். நம்மளை ஒரு நல்ல ஒரு ஆன்மீக பாதைக்கும் கொண்டு செல்லும். அதனால இந்த சோமவார பிரதோஷம் மிகவும் சிறப்பான பிரதோஷம். அனைவரும் இறைவனுடைய அருட்கட்டாட்சத்திற்கு பாத்திரமாக வேண்டும் என்று வேண்டி கேட்டுக்கொள்கிறோம். ஸ்ரீ ஆனந்தவல்லி சமேத அகஸ்தீஸ்வராய மங்களம். ஸ்ரீ ஆனந்தவல்லி பாஹிமாம், ஆனந்தவல்லி ரக்ஷமாம். ஸ்ரீ குருபியோ நமக.
நினைத்தாலே முக்தி வந்திடும் அண்ணாமலையானே, நான் தினந்தோறும் எண்ணும் வரம் வேண்டும் பொன்னார்மேனியனே. சித்தர் பூமியின் ஜீவனாகிய சிவகுரு நாயகனே, சித்தர் பூமியின் ஜீவனாகிய சிவகுரு நாயகனே, சிவபுராணமே போற்றிடும் ஹரனே, சிந்தையின் ஒளியே அண்ணாமலையே, சிவம் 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 சிவம்
அன்பே சிவம்.
தினம் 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 தினம்
செய்வோம் சிவதியானம்.